ஈ. வெ. ராமசாமி கூறியது நமக்குள் சண்டை போட்டுக் கொள்ளக் கூடாது. நாம் ஒருவரை ஒருவர் அடித்துக் கொள்ளக் கூடாது. ராவணன் தோற்றதாக ராமாயணத்தில் கூறப்பட்டிருக்கிறது. ராவணனுடைய சேனைகள் முடிவில் தமக்குள்ளாகவே மோதி முட்டிக்கொண்டு சண்டையிட்டு அழிந்த போனது தானே ராமனுடைய வெற்றிக்குக் காரணம். விடுதலை நவம்பர் ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டு. தொடர்ந்து காண்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி இனி காணொலி. ராவணின் தோல்விக்கு அவனது சேனைகளின் ஒற்றுமையின்மை மட்டுமா காரணம். ஒற்றுமையின்மையைப் பற்றி பேசுகிற ஈ. வெ. ராமசாமி ஒற்றுமையின்மை ஏன் வந்தது என்பது பற்றி சிந்தித்திருக்க வேண்டாமா. அவ்வளவு சிக்கல்களுக்கும் காரணமாய் அமைந்தது பிரத்தியார் மனைவி மீது ராவணன் கொண்ட மோகம் தானே. ராவணனுக்கு பத்து தலை இருந்தது என்பார்கள். பத்து தலை இருந்தது என்றால் தலைக்கு ஒரு மூளை இருந்திருக்கும் தானே. ராவணனின் ஒரு தலை மூளை கூடவா சிந்திக்கவில்லை. பிரத்தியார் மனைவி மீது மோகம் கொள்வது ஒழுக்கக்கேட்டிலேயே மிக மோசமான ஒழுக்கக்கேடு என. அறிவுள்ளவனுக்கு ஒரு தலை ஒரு மூளை போதும். அறிவில்லாதவனுக்கு பத்து தலையும் பத்து மூளையும் இருந்தும் பயனில்லை என்பது தான் ராவணன் நமக்கு உணர்த்தும் பாடம். ஆனால் ஈ. வெ. ராமசாமி அதை உணர்ந்து கொள்ளவில்லை. அதனால் தான் ராவணனின் தோல்விக்கு காரணமாய் அமைந்த ஒழுக்கக்கேட்டைப் பற்றி சிந்திக்காமல். ராவணனின் சேனைக்கு ஒற்றுமையில்லாமல் போய் ராமனை ஜெயிக்க வைத்துவிட்டார்கள் என ஒப்பாரி வைக்கிறார். அறத்திற்கு எதிரான காரியத்தை கொத்தடிமையாக இருக்க ஒப்பு கொண்டவனும் ஏற்க மறுப்பான் என்பதை. ஈ. வெ. ராமசாமி மணியம்மையை மணக்க முயன்றபோது அண்ணாதுரை தம் எதிர்ப்பின் மூலம் பதிவு செய்தார். காலங்காலமாக எதை பெண்ணடிமைத்தனம் என முழங்குநீரோ அதை நீரே செய்யலாமா என அண்ணாதுரை கேட்டபோது. ஈ. வெ. ராமசாமி சீதையை அபகரிக்க துடித்தபோது ராவணன் எத்தகைய மனநிலையில் இருந்தானோ அத்தகைய மனநிலையில் தான் இருந்தார். இயக்கம் பிளவுபட்டாலும் சரி முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டேன் என பஞ்ச் டைலாக் பேசினாரே தவிர. அவருக்கு தன் திருமண செய்கை அயோக்கியதனமாக தெரியவில்லை. இங்கே அண்ணாதுரை. அங்கே விபீஷணன். அவ்வளவு தான் வித்தியாசம். ராவணனின் தம்பியான விபீஷணனுக்கு தன் அண்ணன் ராமனின் மனைவி சீதையை கடத்தி வந்ததில் உடன்பாடில்லை.
அண்ணா இது அறத்துக்கு மாறான செயல். அடுத்தவர் மனைவியை கவர்ந்து வருதல் முறையல்ல. உனக்கு பத்து தலை இருந்தும் ஒரு தலையின் மூளை கூடவா இது தவறென்று உனக்கு கூறவில்லை. இது அயோக்கியத்தனம். அவரிடமே மீண்டும் ஒப்படைத்துவிட்டு வா. நம் சகோதரி சூர்ப்பனகையை லட்சுமணன் இழிவு செய்திருந்தால். அதற்கான எதிர்வினை லட்சுமணன் மீது தான் இருக்க வேண்டுமே தவிர. ராமனின் மனைவி சீதா தேவியிடம் நம் வீரத்தை காட்டாலாகாது. அதற்கு பெயர் வீரமல்ல பேடிதனம் என்று கூறினான் விபீஷணன். அதற்கு கர்வமாய் சிரிக்கிறான் ராவணன் டேய் நீ என் தம்பி. என்னை விட வயதில் இளையவன். நீ எனக்கு புத்தி சொல்கிறாயா. என்று விபீஷணனை எள்ளி நகையாடினான். இன்றைக்கு ஈ. வே. ராமசாமியை விமர்சித்து எழுதினால் கி. வீரமணி பெரியாரையே எதிர்க்கிறியா என்று பொங்குகிறாரே அப்படி தான் அன்றைக்கு ராவணன் கேட்கிறான். என்னையே எதிர்க்கிறியா என. அறத்திற்கு எதிரான செயலை அறிவில்லாமல் செய்ய பெரியவன் சிறியவன் என பாகுபாடில்லாமலிருக்கும்போது. அதைக் கண்டிக்க மட்டும் பெரியவன் சிறியவன் என பாகுபாடு வேண்டி இருக்கிறதா. தவறிருந்தால் யாரும் யாரையும் கண்டிக்கலாம். விபீஷணன் இது உனக்கு நல்லதல்ல என்று மீண்டும் எச்சரித்தான். அதன் பின்னே ராவணனின் கடத்தல் கும்பலில் ஒருவனாக இருக்க விரும்பாமல் வெளியேறுகிறான் விபீஷணன். இது கதையோ வரலாறோ எதுவாகவும் இருந்துவிட்டு போகட்டும். ஈ. வே. ராமசாமிக்கு ராவணன் ஒரு பெண்ணை கடத்தியது அருவருக்கத்தக்க செயலாக கடைசிவரை தெரியவில்லை. எப்படி தெரியும். ஒருவனுடைய வீட்டு உப்பு மிளகாய் புளியை அபகரிக்க நினைப்பது எப்படி திருட்டாகுமோ. அதுபோல் அவன் உடைய மனைவியையும் அபகரிக்க நினைப்பது திருட்டு ஆகும். என்று நினைத்து அவளை அனுபவிக்க மனத்தாலும் நினைக்கக் கூடாதாம். என்னே அடிமைத்தனம். என கேட்டவர் தானே ராங்கறிவு ராமசாமி. விடுதலை அக்டோபர் பதினொன்று நாற்பத்தெட்டு. அதனால் அவருக்கு அடுத்தவன் பொண்டாட்டிக்காக நாக்கை தொங்க போட்டு கொண்டு நாய் போல் ஏன் அலைகிறாய். என்று கேட்ட விபீஷணன் கெட்டவனாக துரோகியாக தானே தெரிவான். ஈ. வே. ராமசாமி அறிவுரை கூறுவதாக இருந்தால் என்ன கூறியிருக்க வேண்டும். யாராக இருந்தாலும் அறத்திற்கு துரோகம் செய்பவனாக இருந்தால் விடாதே என கூறியிருக்க வேண்டும். அப்படி சொல்ல ஈ. வே. ராமசாமிக்கு வாய் வராதே. இதன் மூலம் ஈ. வே. ராமசாமி நமக்கு அறிய தரக்கூடிய தகவல் ஒன்றுள்ளது. நம்மை சேர்ந்தவன் எவ்வளவு பெரிய அயோக்கியனாக இருந்தாலும் அவனை காட்டி கொடுத்துவிடாதே. அந்த அயோக்கியதனத்துக்கு எப்படியெல்லாம் வக்காலத்து வாங்கலாம் என உன் மூளையை கொண்டு சிந்தித்து கொண்டே இரு.
ஒரு போதும் தர்ம நியாயம் பேசுகிறேன் என்று நமக்குள் பிளவை ஏற்படுத்திவிடாதே. எவன் தான் அயோக்கியத்தனம் செய்யவில்லை. அதனால் நமக்கு நம் ஒற்றுமை தான் முக்கியம. என்று தம் அடிமைகளுக்கென ஒரு சூத்திரத்தை பாடமாய் வைத்து கொண்டு. ஊர் உலகத்திற்கு மட்டும் மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. என்று படம் காட்டிக் கொண்டிருப்பார்.